ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஐபிஎல் கோப்பை KKR அணிக்கு தான் என்பது உறுதி செய்யப்பட்டது. காரணம் என்ன? ஆம், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மும்பை வான்கடே மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் ஐம்பத்தி ஏழு பந்துகளுக்கு நூற்றி பதினேழு ரன்கள் எடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பை வெல்ல காரணமாக இருந்த ஒரு வீரர் தற்பொழுது KKR அணியுடைய அசிஸ்டன்ட் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் என்பதே இதற்கான காரணம். யார் அந்த வீரர், அவர் ஏன் நியமனம் செய்யப்பட்டார் என்பதை காரணத்தை அறிவதற்கு முன்னாடி தாங்கள் தற்பொழுதுதான் என்னுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யார் அந்த வீரர்? அவர் ஆஸ்திரேலியனுடைய முன்னாள் கேப்டன், முன்னாள் தொடக்க வீரர், மிகச்சிறந்த ஆல்ரவுண்டர், ஒரு புன்னகை மன்னன். அவர்தான் நம்முடைய ஷேன் வாட்சன். தற்பொழுது KKR அணியுடைய அசிஸ்டன்ட் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஏன் அவர் நியமனம் செய்யப்பட்டார் என்பதை காரணம் அறிவது அறிவதற்கு முன்னாடி அவருடைய ஐபிஎல் வரலாற்றை பார்த்தால் KKR நியமனம் செய்யப்பட்டது சரிதான் என்பது உங்களுக்கு தெள்ளி தெளிவாக புரியும். எட்டு ஷேன் வாட்சன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் முதன் முதலாக இடம் பிடித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் எட்டு சீசன் வரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் அவர் பயணம் செய்தார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. அந்த சீசனில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இறுதி ஆட்டத்திற்கு வருவதற்கு முக்கிய பங்களிப்பு செய்தவர் நம்ம ஷேன் வாட்சன் தான். அதாவது அரையிறுதி ஆட்டத்தில் டெல்லி டேர்டெவில்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இருபத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்து மற்றும் டெல்லி டேர்டெவில்ஸ் அணியினுடைய முன்னணி பேட்ஸ்மேன்களான வீரேந்தர் சேவாக், கௌதம் கம்பீர், ஷிகர் தவான் போன்ற பேட்ஸ்மேன்களை ஆட்டமிழக்கம் செய்தார். அதாவது பத்து ரன்கள் மூன்று விக்கெட்டில் எடுத்து அவர்களை வெளியேற்றி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இறுதி ஆட்டம் செல்வதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய ஷேன் வாட்சன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகள் ஆர்சிபி அணியில் இடம்பெற்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று தொடக்க ஆட்டக்காரராகவும் மிடில் ஓவர்கள் பந்து வீச்சாளராகவும் சிறந்த ஃபீல்டராகவும் செயல்பட்டு வந்த அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறுதி ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஐம்பத்தி ஏழு பந்துகளுக்கு நூத்தி பதினேழு எடுத்து இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் அந்த அணி கோப்பை வெல்ல காரணமாக இருந்தவர் நம்முடைய ஷேன் வாட்சன். மேலும் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த அந்த ஷேன் வாட்சன் ஐபிஎல் மட்டுமின்றி பிபிஎல், அதாவது பிக் பாஸ் லீக், பிஎஸ்எல் அதாவது பாகிஸ்தான் சூப்பர் லீக் போன்ற உலகின் தலைச்சிறந்த கிரிக்கெட் லீக் தொடர்களின் அந்தந்த அணிகளுக்கு எதிரான ஆட்டங்களில் சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்த காரணத்தினால் தற்போது ஷேன் வாட்சன் KKR அணியினுடைய அசிஸ்டன்ட் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஐபிஎல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அவர் மூன்று அணிகளுடன் பயணம் செய்துவிட்டுள்ளார் செய்து செய்துள்ளார். அதாவது ஆர்ஆர், ஆர்சிபி, சிஎஸ்கே அணியுடன் மொத்தமாக மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ரன்களும் தொண்ணூற்றி ரெண்டு விக்கெட்டுகளும் எடுத்து ஐபிஎல் வரலாற்றில் ஒரு மிகச்சிறந்த வீரராக செயல்பட்ட ஒரு காரணத்தினால் அவர் தற்பொழுது KKR அணியுடைய அசிஸ்டன்ட் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது புரிந்திருக்கும் ஏன் ஷேன் வாட்சன் KKR அணியினுடைய அசிஸ்டன்ட் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதுவுமில்லாமல் ஏற்கனவே அபிஷேக் நாயர் என்ற ஹெட் கோச்சும் டிம் சவுத்தி, டிவைன் பிராவோ போன்ற உலகின் முன்னணி ஆல்ரவுண்டர்களும் KKR அணியில் உள்ளதால், மேலும் Andre Russell, Sunil Narine, Ajinkya Rahane போன்ற முன்னணி பேட்ஸ்மேன் KKR அணியில் உள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கோப்பை KKR அணிக்கு தான் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமெனில் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஒரு காணொலியில் பார்க்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகிழ்ச்சி சங்கர். நன்றி.